மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளிகள் திறப்பு ஜூன் 10ஆம் தேதி ஒத்திவைப்பு, கல்வித்துறை மிக முக்கிய ஆலோசனை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இந்த அப்டேட்டை பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. ஸோ என்ன தகவல் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் 2ஆம் தேதி என்று அறிவிக்கப்பட்டது. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கும் தேதியை ஒத்தி வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜூன் 2ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு வருகிறது. ஸோ சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான பத்திரிகை செய்தி என்னவென்றால், கோடை விடுமுறை முடிந்து ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகளை திறக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்பதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை இயக்குநரகம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. தற்போது தமிழகத்தில் கோடை விடுமுறை நீட்டிப்பு செய்ய வேண்டும், பள்ளிகள் திறப்பை ஜூன் 10ஆம் தேதி ஒத்தி வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விரைவில் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு தேதி, பள்ளிகள் திறப்பு தேதி மாற்றம் தொடர்பாக ஆலோசனை செய்து அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் பள்ளிகள் திறப்பில் மாற்றம் இல்லை என்று அறிவிக்கப்பட்டது. தற்போது ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகளை திறப்பதற்காக ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறதா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பள்ளிகள் திறப்பு தேதி பொறுத்த வரைக்கும் ஃபைனல் வந்து ஜூன் 2ஆம் தேதி கிடையாது, இதிலேயே நிறைய மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எதா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதற்கு முன்கூட்டியே 2 நாளுக்கு முன்னாடியே பள்ளிகள் திறப்பில் மாற்றம் இருக்கா இல்லையான்னு சொல்லி நமக்கு அப்டேட் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் நமக்கு பள்ளிகள் திறப்பு தொடர்பாக என்னென்ன அப்டேட் வந்து கிடைக்குதோ அந்த அப்டேட் எல்லாமே நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நம்ம பள்ளிகள் திறப்பு ரிலேட்டடாக கொடுக்கக்கூடிய தகவல்கள், கல்லூரி ரிலேட்டடாக உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன்லாம் தொடர்ந்து அப்டேட் ஆகும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel. அனைவருக்கும் இரவு வணக்கம். நன்றி.